அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர்லிருந்து எஸ் தியாகராஜன். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு பூச நட்சத்திரம். சனி பகவானினுடைய அருமையான நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்தில் முருகனுக்கு பலவிதமான விழாக்கள் நடக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த பூச நட்சத்திரம். இது குரு பகவானே உச்சமாகக்கூடிய நட்சத்திரம்ங்க. குரு பகவானே உச்சமாகக்கூடிய இருக்கிறதுலே ஒரு பவர்ஃபுல், ஒரு எல்லா கொடுப்பனையும் இருக்கக்கூடிய கிரகம் நம்ம குரு. அந்த குரு பகவானே உச்சமாகக்கூடிய நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எல்லா விதமான சகல விதமான கஷ்டங்களையும் நீக்கி ஒரு நல்ல ஒரு மேன்மைக்கு வரக்கூடிய நட்சத்திரங்க அது. இந்த பூச நட்சத்திரம் சாதாரணமான நட்சத்திரமே அல்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பூச நட்சத்திரம் எட்டாவது நட்சத்திரம். எட்டாவது நட்சத்திரம் தான் பேரே தவிர எட்டாவது நட்சத்திரம் எந்த லெவலுக்கு இவங்க மேலே போவாங்க அப்படிங்கிறது இருக்குது. கஷ்டப்படுறவங்க இருந்தால் அது அவங்க ஜாதக ரீதியாக தான் கஷ்டப்படுவாங்களே தவிர இந்த நட்சத்திரக்காரங்க எல்லாமே திடீர் திடீர்னு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, நீங்கள் எதிர்பார்க்காமையே இருப்பீங்க. ஆனால் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டம். இது உடையாத நட்சத்திரம், முழுமையான நட்சத்திரம், முழு பலனையும் உங்களுக்கு சுகத்தில் ஒன்று கொடுத்துருக்குது. நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் கொடுத்துருக்குதுங்க. அப்போது சுகஸ்தானம்னா என்னது? வீடு, மனை, வண்டி, வாகனம் எல்லாமே அனுபவிக்கக்கூடிய சுகம் இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. அதுவாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க சேவை மனப்பான்மை ஜாஸ்தி. குரு பகவான் உச்சமாகக்கூடிய நட்சத்திரங்கிறதுனால சேவை மனப்பான்மை ஜாஸ்தி. அடுத்தவனுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை, ஹெல்பிங் மைண்டு, ஹெல்பிங் மைண்டு ரொம்ப அது உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையும் ஜாஸ்தி. அதே மாதிரி அன்னதான பிரியர், சாப்பாடு அடுத்தவனுக்கு போடணும், அடுத்தவனுக்கு வகுறார பண்ணணும் அப்படின்னாலே ஓடி போய் செய்யக்கூடிய நட்சத்திரம் இந்த பூச நட்சத்திரமுங்க. பூச நட்சத்திரக்காரங்க நல்ல வெகு சிறப்பு. அதே மாதிரி ஆரம்பத்தில் இவங்க கஷ்டப்படுவாங்க, திருமணத்துக்கு பிறகு இவங்க டெவலப் ஆகிடுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் சொல்கிறேன், குரு பகவான் உங்களுக்கு உச்சமாக ஒரு நட்சத்திரம்னு சொல்லிட்டேன். இது காலபுத்தனுக்கு நாலாவது வீட்டில் இருக்குன்னு சொல்லிட்டேன். நாலுங்கிறது சுகம். இவர் சுகத்தை அனுபவிச்சாருன்னா நல்லா டெவலப் ஆகிடுவார். அதாவது இதுதான் இதான் சொல்கிறேன், வீடு, மனை, வண்டி, வாகனம் சொல்கிறாங்களே, இந்த தான் அனுபவிக்கக்கூடிய சுகத்தை அனுபவிச்சாருன்னா இவர் அனுபவிக்கிறதுக்கே பிறந்தவங்க. ஏன்னா நாலாம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே தன்னுடைய சுகத்தை எல்லா விதத்துலேயுமே ஒரு டெவலப் ஆகி மேலே வந்து எல்லா நான் அனுபவிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஏதோ அவங்களால முடிஞ்சது தானே, எல்லாத்தையுமே சொல்ல முடியாது, அவங்களால முடிஞ்சது எல்லாத்தையுமே சகலத்தையும் பண்ணுவாங்க. இது ஒரு காணல் நீர்னு சொல்லுவாங்க. காணல் நீர்னா சுடுதண்ணில் பொங்குற ஆவி. அந்த ஆவி சுடுதண்ணில் பொங்குற ஆவி த ஆவியை புகையை கண்ணில் பார்க்க முடியும், கையில் எடுக்க முடியாது. அந்த மாதிரி இந்த கடக கடகராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து ஒளிச்சு மறைச்சி வச்சிங்கன்னா ஓகே. ஏன்னா இவங்களால ஓட்டவாய், இவங்களால பேசாமல் இருக்க முடியாது. ஒரு பந்தாவுக்காவது இவங்க பேசுவாங்க, நான் செஞ்சேன் அப்படின்ட்டு ஒரு பந்தாவுக்காவது இவங்க சொல்லுவாங்க. ஆனால் எதெல்லாம் மறைச்சி வச்சா மறைச்சி வைக்கிறீங்களோ அப்புறம் நீங்கள் உங்களுக்கு எல்லாமே கிடைக்குமுங்க. அதுதான் வந்து உங்களுடைய தனிப்பட்ட சிறப்பு. மறைச்சி வச்சு பாருங்கள், மறைச்சி வச்சா தானே உங்களுக்கே தெரியும். அதுவாக வந்து பாருங்கள், இங்கே இது வந்து ஒரு நீர் ராசியாக இருக்குது. ஒரு நீர் ராசியில் இருக்கிறதுனால அடிக்கடி நீங்கள் அந்த தண்ணி இருக்கிற இடத்துக்காக போயிட்டு குளிச்சுட்டு வாங்க. ஓடுற தண்ணி ஓடுற தண்ணியில் போய் குளிச்சுட்டு வாங்க. குளிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். நீங்களே பார்த்தீங்கன்னா அடிக்கடி டூர் போகிறது, நம்ம குடும்பத்து ஃபேமிலியை கூட்டிகிட்டு எங்காவது வெளியே மலார் மலார்னு கிளம்பிட்டு போகிறது, சுகவாசி நல்ல சுகத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இந்த பூச நட்சத்திர கடகராசிக்கு உண்டு. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா காலபுரத்து நாலுன்னு சொல்லிட்டேன். நாலுன்னா சொகா சொகாதிபதினு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாமே உண்டு. அப்போ சனியினுடைய நட்சத்திரங்க சனி பகவான் நீதி நேர்மை பார்த்தீங்களா, நீதி நேர்மை நியாயம் ஒழுக்கம்னு சொல்லுவாங்களா, அவ்வளோ நியாயமான ஒரு கிரகம் வந்து சனி பகவான். அவரோட நட்சத்திரம் பண்ணாலும் உங்களுக்கு அந்த நாணய நாணயங்கள் வந்துடும். இதே வந்து ஏமாற்று குணம், அப்போ கடகராசிக்காரங்களுக்கு ஏமாற்று குணம் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏமாற்று குணம்லாம் இல்லை, ஏமாந்துருவாங்க. அந்த மாதிரி குணங்கள் தான் உங்களுக்கு இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு ட்ரெஸ்ஸு ஒரு ட்ரெஸ்ஸில் நீட்டாக இருக்கணும். நம்ம குழந்தைகளாகட்டும் மனைவியாகட்டும் நம்மளாகட்டும் நம்ம சேர்ந்தவங்களாகட்டும் ஒரு நீட்டாக எல்லா பக்கம் போகணும் வரணும் அப்படின்னு அந்த ஆசைகள் உங்களுக்கு அதிகம். நீட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஒரு கசகசப்பாக ஒரு அழுக்கான ட்ரெஸ்ஸு தேய்க்காத போட்டு வந்தாலும் உங்களுக்கு பிடிக்காது. நீட்டாக தெளிவாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம மேக்கப் பண்ணுற ஸ்டைலாக இருந்தாலும் அரை மணி நேரம் அரை மணி நேரம் இருந்து நல்லபடியாக மேக்கப் பண்ணிட்டு தான் அந்த பூச நட்சத்திரக்காரங்க வருவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரத்துக்காரங்களுடைய ஒரு குணம். இதெல்லாம் இருக்கிறதுனால தான் உங்க நீங்கள் அடுத்த லெவலுக்கு நீ போகிறீங்க. அதாவது ஒரு கசகசன்னு இருந்தால் நம்மளா சரி இதே போதும்னு இருந்துருவோம். நம்ம நீட்டாக இருக்கணும்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து வளர்ச்சி நோக்கி போகிறாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்குதுங்க. அதே மாதிரி பூச நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த பூசம்னாலே ஞாபகம் வருது, நம்ம தைப்பூசம் முருகனோட தான் ஞாபகம் வருதுங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே அவ்வளோ சிறப்பாக தான் இருப்பாங்க அப்படி ஒன்று இருக்குதுங்க. அதே மாதிரி நம்ம இது வந்து ஒரு நட்சத்திர பலன். இந்த ஒரு நட்சத்திரத்தை மட்டும் வச்சு முழு பலனை நம்ம அனுபவிக்கிறோமான்னு கேட்டால் அப்படி இல்லைங்க. தன்னுடைய சுய ஜாதகத்தில் தன்னுடைய சுய ஜாதகத்தில் என்னென்ன கிரகம் எங்கெங்கே இருக்குதோ அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி தாங்க உங்களுக்கு பலனே வரும். என்னென்ன கிரகம் எங்கெங்கே இருக்குது தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு பலனே வரும். இந்த ஒரு பூச நட்சத்திரக்காரங்களை பிறந்துட்டு நல்லா அப்படின்னா இது ஒரு பலன். இது பூச நட்சத்திரமாக இந்த அளவுக்கு இப்படி இருக்கும், அது ஒரு பலன். இதில் ஜாதக ரீதியாக லக்ன பலம்னு ஒன்று இருக்குது. அந்த லக்னாதிபதியும் லக்னம் லக்னமும் லக்னாதிபதியும் கொஞ்சம் பலம் பெற்றுச்சுன்னா நீங்கள் எல்லாத்தையும் அனுபவிப்பீங்க. அதனால் ஜாதக ரீதியாக ஏதாவது கஷ்டப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பரிகார முறை என்னன்னு கேட்டிங்கன்னா ஓடுற தண்ணியில் குளிச்சுட்டு வாங்கன்னு சொல்லிக்கிறேன். அது ஒன்று நீங்கள் மறக்காமல் செஞ்சுருங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் தைப்பூச பூச நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் முருகனுடைய வழிபாடு சிறப்பாக இருக்குங்க. அதே போல் அந்த பூச நட்சத்திரத்தில் குரு பகவான் உச்சமாகிறதுனால வியாழக்கிழமை வரக்கூடிய பூச நட்சத்திரம் ரொம்ப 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 சிறப்புங்க. அந்த இடத்துல குரு பகவான் வழிபாடு நல்லா இருக்குதுங்க. குரு பகவான் வழிபாடு ச சிறப்பாக இருக்குதுங்க. அப்புறம் பூச நட்சத்திரத்துக்கு வருமானம் தரக்கூடிய நட்சத்திரம் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆயில்ய நட்சத்திரம், புதன் பகவான் பெருமாளுடைய நட்சத்திரம்ங்க.
அது எங்கே இருக்குதுங்க? கடக வீட்டில். கடகங்கிறது என்னங்க? ஒரு பெண் வீடு. பெண்ணுனா ஒரு அம்மன். அதாவது பெருமாளும் அம்மனும் ஒன்றா இருக்கக்கூடிய, பெருமாளும் அம்மன் மகாலட்சுமி தாயாரும் ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு கோவில். போய் நீங்கள் சாமி போட்டு வாங்க, வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் தீருது. அதாவது பரிகார முறை உங்களுக்கு நிறையா இருக்குது. பரிகார முறை ஏன்னா ஒரு அன்னதானம் போட்டாலே போதும், உங்களுக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்ந்துடும். ஒரு தண்ணி பாட்டில் யாருக்காவது நீங்கள் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு பாருங்கள், ஒரு நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். தண்ணி பாட்டில் வாங்கி ஒரு நாள் நீங்கள் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய பலன் உங்களுக்கே தெரியும். ஏன்னா நீர் ராசி, நீங்கள் நீர் ராசிங்கன்னா நீரை வாங்கி வெளியே கொடுக்கணும். கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதே மாதிரி பழசை நினச்சி ஃபீல் பண்ண மாட்டீங்க நீங்களாம். பழசை நினச்சி ஃபீல் பண்ணுறதில்ல. நாளைக்கு என்ன இப்போ என்ன, அவ்வளோதான் உங்களோட விஷயமே. இதுக்கு முன்னாடி அப்படி இருந்து இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி எப்படியோ இருந்துருப்பா தேவை, நாளைக்கு நான் எப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு வரைமுறை உங்கள்கிட்ட இருக்குதுங்க. அந்தளவுக்கு ஒரு ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டு போகிறீங்க. அதே ஃபேமிலியில் அதே மாதிரி தான் உங்களுக்குன்னு தனியாக ஒரு ட்ராக் வச்சு நகர்த்துறீங்க. தனியாக ட்ராக் வச்சு நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு கொண்டு போகிறீங்க. உங்களை பார்த்து அடுத்தவங்கெல்லாம் ஒரு வளர்ச்சி ஆகக்கூடிய நட்சத்திரம் இந்த பூச நட்சத்திரம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.